வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகத்தில் பெயர் வைப்பது, இது நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு நிறைய குழப்பங்கள். ஏதாச்சும் மைனஸ் இருந்துட்டா ஒரு நடுத்தர மக்கள் அல்லது மென்மை மனம் கொண்டவங்க இதனால் இது ஆயிருக்குமா அப்படின்றாங்க. பேரு அப்படிங்கிறது ஒரு ஜாதகனுடைய தன்மையை முழுசாக மாற்றி கொடுத்துரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதாவது பெரிய வெற்றி பெற வைக்கணும்னாலும் அந்த பேரால் நடந்துராது, பெரிய தோல்வியை அடையிறோம் அப்படின்னாலும் அது பேரால் நடந்துடவே நடந்துராது. ஆக அவ்வளோ பயந்துக்கிறாங்க மக்கள். ஆக அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் பெரிய பெரிய விவிஐபிலாம் இருக்காங்க. அவங்க வந்து இந்த சப்ஜெக்டுக்கே போகிறதே இல்லை, பேர் வைக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதனால தான் பெரிய வெற்றி கிடைச்சதுன்னு சொல்ல முடியாது, இதனால தான் மைனஸ் வந்துடுச்சுன்னு சொல்ல முடியாது. சரி, இதில் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சப்ஜெக்டில் இருக்கிறவங்க இதனாலேயே அப்படின்னு சொல்கிறதும் பெரிய தவறு. இதெல்லாம் நம்பிட வேண்டாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு பேச்சுக்கு அப்படின்னா ரெண்டாம் இடத்தில் ஒரு சரியில்லாத கிரகம் அப்படின்னு அமர்ந்துடுது. ரெண்டாம் இடம், லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம். இந்த சரியில்லாத கிரகம் அமர்ந்துட்டு அந்த கிரகமே பலனை தீர்மானம் பண்ணுது. அந்த கிரகத்துடைய பலன் ஒரு பதினாறு வருஷம், பதினேழு வருஷம், பதினெட்டு வருஷம், இருபது வருஷம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ஜாதகனுக்கு இது ஒரு பதினைந்தாவது வருடத்தில் அந்த திசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
சேலஞ்சு பண்ணி கூட சொல்லிடலாம். நீங்கள் எந்த நியூமராலஜியில் பெரிய ஆளுன்னு போய் பார்த்துட்டு பேரை வச்சுக்கிட்டு வந்துட்டா கூட இந்த கெட்ட பலனை பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே மாற்றி விட முடியாது, எதுவுமே மாற்றி விட முடியாது. அப்போ அந்த மாதிரி சரி, இன்றைக்கி நியூமராலஜிக்காரங்களாம் உனக்கு உடல் என்ன இது, உயிர் என்ன இது, இதுக்கு வந்து சரியானதாக நீ பேர் வைக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இதே ரெண்டாம் இடத்தில் ஒரு வலிமை பெற்ற கிரகம், அந்த வலிமை பெற்ற கிரகம் அதே பதினஞ்சு வயசில் நடக்க வருது. அவர் பதினாறு வருஷம், பதினேழு வருஷம், பதினெட்டு வருஷம், பத்தொம்போது, இருபது எவ்வளோ நாளைக்கு எடுத்துக்கிறாரு அப்படின்னா, நீங்கள் அவங்க சம்பந்தத்துக்கு உடல் எண்ணுக்கோ உயிரெண்ணுக்கோ சம்பந்தமே இல்லாத ஒரு பெயர், சம்பந்தமே இல்லைங்கிறது மட்டும் இல்லை, இந்த எண்ணுக்கு அப்படியே மோசமான ஒரு நம்பரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த பேரை வச்சு கொடுத்துட்டு அந்த பையனை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, அவனுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்படும். அப்போ ஜாதகம்தான் இது வந்து பெரிய மகா நதி. இந்த நியூமராலஜி அல்லது பெயர் சம்பந்தப்பட்டது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாயை விட கம்மி தான். அப்போ இதுக்காக இவ்வளோ பயந்துக்கணும்னு இல்லை. ஜாதகத்தில் நல்ல இடத்தில் நல்ல கிரகம் அமர்ந்து அவர்கள் பலனை தீர்மானித்தால் இந்த இதெல்லாம் சம்பந்தப்படுத்தாத பிரதான வெற்றிகள் உண்டு. அதே நல்ல இடத்தில் சரியில்லாமல் கிரகம் அமர்ந்து அவர்கள் பலனை தீர்மானித்தா எவ்வளவு நீங்கள் நியூமராலஜி பெரிய ஆளுகிட்டே பார்த்து வச்சுட்டு சரியானதாக அமைச்சு கொடுத்துருந்தாலும் இங்கே ஒன்றும் வேலைக்கே ஆகாது. இதுதான் விஷயம். சரி, இதுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா பொதுவாக அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி பேர் தான் வைப்பாங்க. ஏன் சாமி பேரை வச்சாங்கன்னா உண்மையே என்னன்னு கேட்டால் அதை திரும்ப திரும்ப அந்த குழந்தைக்கு அந்த பேரை சொல்லி கும்பிடும்போது பாவங்கள் அகலும். இதுதான் விஷயம். ஆனால் இன்றைக்கி நாம் அதை மறந்துட்டோம். இன்றைக்கி ஜாதகத்தில் ஒரு சில எழுத்துக்கள் கொடுப்பாங்க. அந்த எழுத்துக்களை கொடுக்கறது அப்படிங்கிறது அந்த பிஞ்சு பருவத்துக்கு ஒரு சில நன்மைகள் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதெல்லாம் உறுதிப்பட கிடையாது, வாய்ப்பு தான். அப்போ என்னன்னா அது எல்லா விஷயத்தையும் மாற்றி அமைச்சிடாது. அப்போ அதன்படி பேர் வைக்கிறது ஒரு வகை, அதுதான் பரவாயில்ல. அதை விட ஒரு பரவாயில்ல அப்படின்னு சொன்னால் சாமி பேர் வைக்கலாம். சாமி பேர் வைக்கணும்னா ஜாத இப்போ வந்து நான் சொல்கிற இந்த குறிப்பு எந்த இடத்துலையும் ஜாதகத்தில் வரல. ஒரு நல்ல சாமி பேரை வச்சிடுறீங்கன்னா அந்த குழந்தைய திட்டக்கூடாது. பெரிய மோசமான வார்த்தைகள்லாம் சொல்லி இன்றைக்கி குழந்தைகளை திட்டுறாங்க. திட்டவே கூடாது. அதுவும் சாமி பேரை வச்சுட்டு அப்படி செய்யவே கூடாது. ஆக சாமி பேர் வைக்கிறது மிகச்சிறந்தது, திட்டாமல் இருப்பது பரவாயில்ல. பார்த்திங்கன்னா நீங்கள் ஜாதகத்தில் வந்திருக்கிற ட்ரெடிஷ்னல் முறை முறைப்படி நீங்கள் பேர் வச்சுக்கிறதும் பரவாயில்ல. நியூமராலஜிக்கு வர்றதை நான் மோசம்னு சொல்லலை. நியூமராலஜியை எல்லாம் தான் சரி பண்ணி கொடுக்கணும்னா அது முழுக்க முழுக்க தவறு. ஆக பயந்துக்க வேண்டியதில்லை. அப்போ என்னென்னா, ஒரு சில எண்கள் நியூமராலஜியில் கொஞ்சம் நல்லா தான் சொல்கிறாங்க அப்படின்னாலும் கூட, நல்லா சொல்கிறாங்க அப்படின்னா கூட அது வந்து ஜாதகத்துடைய தலையெழுத்தை மாற்றி கொடுக்க வாய்ப்பில்லை. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நல்லா இருக்குது அப்படின்னா இதுவே பெட்டர். அதை நூறாக வேணால் பண்ணி கொடுக்கலாம், அவ்வளோதானே தவிர தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அது வந்து முந்நூறா பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதே போல் ஜாதகத்தில் நல்லா இருக்குது, இவனுக்கு நல்ல நேரம் ஓடுதுன்னா அது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் நல்லா இருக்குது அப்படின்னா பேர் முழுக்க முழுக்க சரியில்லை, உடல் எண்ணுக்கும் உயிரெண்ணுக்கும் சரியில்லைன்னா அந்த தொண்ணூற்றி ஒன்பதை தொண்ணூற்றி எட்டா வேணா குறைக்கலாம். இந்த தொண்ணூற்றி எட்டை வெறும் ஒன்பதா பண்ணுறதுக்கெல்லாம் அதுக்கு ரைட்ஸே கிடையாது. ஆக இது பார்த்தீங்கன்னா இடையில் புகுத்தப்பட்டு இப்படி அவங்கள அவங்க பெருசாகவே பேசிக்கிறாங்க. ஆக இந்த மாதிரிக்கெல்லாம் போகவே வேண்டியதில்லை. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண சமயத்தில் அப்படி இப்படி இந்த எண் வரக்கூடாது அப்படி இப்படின்லாம் அதெல்லாம் சொல்கிறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்கன்னா மொதல் ஸ்டேஜ் சொல்லிடுறாங்க என்னென்னா, பையனுக்கு சாதகத்தாரையாக இருக்கணும், இது வந்து பொதுவாக நல்லா இருக்கும். அடுத்த ஸ்டேஜு பையனுக்கு சாதகத்தாரையாக ஒரு வேளை அந்த சமயம் கிடைக்கல, வேற ஏதாச்சும் ஒரு நம்மளுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும்னா சாதகத்தாரையாக இல்லைன்னா வானமண்டலத்தில் முழு நட்சத்திரமாக இருந்துட்டா பரவாயில்ல. முழு நட்சத்திரங்கள் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா அஸ்தம், உத்திரட்டாதி, ரேவதி இப்படிலாம் முழு நட்சத்திரங்கள் இதில் வைக்கலாம். செகண்டு தேர்டு அதுலேயும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துக்கு போகலாம். அதெல்லாம் சரியில்லைன்னா இதுக்கு போகலாம். அப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் போனால் வேற எல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இப்படி ஒன்று ஒன்றுலேயும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே நீங்கள் நின்றுக்கணும், வந்து செகண்ட் ஸ்டேஜுக்கெல்லாம் போகக்கூடாது. என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்ன, பிரம்ம முகூர்த்தத்தில் போனால் எதுவுமே பார்க்க தேவையில்லை சொல்லிடுறாங்க. பிரம்ம முகூர்த்த சமயத்தில் மரண யோகம் இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் மரண யோகம் இருந்தால் பண்ணக்கூடாதுன்னு எங்கேயாச்சும் சொல்லப்பட்டிருக்கா? இல்லை. ஆக ஆரம்பித்தது என்னென்னா, பெயர் அப்படிங்கிறது ஒரு நல்ல பேராக வைங்க, அதுவே போதுமானது. பெயரால் எந்த நிலைமையும் பெரிதாக மாற்றி கொடுக்கும் வாய்ப்பில்லை. கடுகளவு சிறியதாக வேணால் மாற்றம் பண்ணி கொடுக்கலாம், பெரியதாக மாற்றம் செய்வதற்கு வாய்ப்புகளே இல்லை. ஆக பெயருக்காக இவ்வளோ பயந்துக்கணுங்கிறது இல்லை.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.